ஸ்டாலின் எங்கு சென்றாலும் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என பாகவதர் காலத்து சினிமா வசனம் போல ஒரு டயலாக்கை தேய்ந்த ரெக்கார்டு போல சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்நிலையில் ஸ்டாலினை நேரடியாக சீண்டும்படியாக வைகோ கொடுத்த பேட்டியால் திமுக தலைமை ஏகத்திற்கும் கடுப்பில் இருக்கிறதாம். அப்படி என்ன வைகோ பேசிவிட்டார்? நீங்களே பாருங்கள்.
போதை பொருட்கள், ட்ரக்ஸ் பிளஸ் கஞ்சா, இது கல்லூரி மாணவர்களிடத்திலே இந்த பழக்கம் பரவி வருகிறது. உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் இந்த ஆபத்து வந்துவிட்டது. மிக வேதனைப்பட வேண்டிய அம்சம் என்னவென்றால், நான் வெட்கத்தோடும் வேதனையோடும் தலைகுனிவோடும் இந்த தமிழ் மண்ணில் அதை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் இளம் பெண்கள், கல்லூரி மாணவ பள்ளி மாணவ பெண்கள் சிலர் கூட குடிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். இந்த போதைப் பொருளை பயன்படுத்தவும் ஆரம்பித்து விட்டார்கள். மதுவை கண்டுபிடிப்பது எளிது. காலி பாட்டில் கிடக்கும் அல்லது ஃபுல் பாட்டில் கிடக்கும். இது ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் அளவில் போதைப் பொருள் வந்துடும். ஒரு துணுக்கு அளவில் போதைப் பொருளை பயன்படுத்தலாம்.
ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகத்தில் இருக்கும் பள்ளி மாணவர்கள் முதல் இளைஞர்கள் வரை போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள் என்பதை வெட்கத்தோடும் வேதனையோடும் தலைக்குனிவோடும் சொல்லியிருக்கிறார் வைகோ. கூட்டணி கட்சியில் இருக்கும் மிக மூத்த தலைவர் இப்படி பொது வழியில் புலம்புவது தலை குனிய விடமாட்டேன் என சொல்லும் ஸ்டாலினுக்கு தலைக்குனிவில்லையா?